Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறநூல் தொடர்பான செய்திகளில் கொடுத்துருக்க சிறுபஞ்சமூலம் பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம நாலடியார்லேருந்து இன்னாநாற்பது வரைக்கும் பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டுடே நாம் சிறுபஞ்சமூலம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த சிறுபஞ்சமூலம் பற்றிய செய்திகள் ஸ்கூல் புக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் கவர்மெண்ட் மெட்டீரியலில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். First one 9th old book page number 36 term 1ல் நமக்கு சிறுபஞ்சமூலம் கொடுத்துருக்காங்க. பாடல் பார்க்குறதுக்கு முன்னாடி நூல் குறிப்பு பார்த்துடலாம். இந்த சிறுபஞ்சமூலம் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. எதுக்கு 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்றோம்னா, 18 என்பது 18ஐ குறிக்கும், கீழ்கணக்கு என்பது 18 வரிகளுக்கு மிகாமல் இருக்கக்கூடிய அனைத்து நூல்களையுமே நாம 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். இந்த நூல்ல இவர் கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து 97 வெண்பாக்களை பாடியுள்ளார். ஆக்சுவலி எதுக்கு இதற்கு சிறுபஞ்சமூலம் அப்படின்னு பெயர் வந்துச்சு அப்படின்னா, 5 வகையான மூலிகையின் வேர்கள் உடல் நோயை போக்கும். அந்த 5 வகையான மூலிகை வேர்கள் என்னென்ன அப்படின்னா, கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இதை நீங்க படிக்கும்போது ஆர்டராகவே படிச்சிருங்க. ஒரு எக்ஸாம்ல என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, ஆர்டரா கேட்டிருந்தாங்க. அதாவது என்னன்னா, இந்த ஐந்தையுமே வந்து குழப்பி கொடுத்துட்டு இது எந்த வரிசையில் வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால நீங்க படிக்கும்போது இந்த ஆர்டராகவே படிச்சிருங்க. நமக்கு 5 ஞாபகம் இருந்தால் மட்டும் போதாது, எந்த ஆர்டர்ல இருக்கு. கண்டங்கத்தரி வருது, இரண்டாவது சிறுவழுதுணை வருது, மூன்றாவது சிறுமல்லி, நான்காவது பெருமல்லி, ஐந்தாவது நெருஞ்சி. இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுபோல இந்த சிறுபஞ்ச மூலத்தில் இருக்கக்கூடிய 5 கருத்துக்களுமே மக்களின் நோயை போக்கக்கூடியது. அதனால இதை சிறுபஞ்சமூலம் அப்படின்னு நாம சொல்றோம். அதாவது பஞ்ச அப்படின்றது 5 என்பதன் பொருள் தான் பஞ்ச அப்படின்றது. ஓகேவா? இந்த நூல்ல கூறப்பட்டுள்ள ஐந்தைந்து கருத்துக்கள் கண்டிப்பா நம்மளுடைய அறியாமையாகிய நோயை போக்கக்கூடியது. அதனால இதை சிறுபஞ்சமூலம் அப்படின்னு சொல்றோம். இதனுடைய ஆசிரியர் காரியாசான். இவர் மதுரை தமிழாசிரியர் என்று அழைக்கப்படக்கூடிய மாக்காயனாரின் மாணாக்கர். அது மட்டும் இல்லாம இந்த மாக்காயனார்கிட்ட இருந்த இன்னொரு மாணவர் தான் யாரு? கணிமேதாவியார். இந்த கணிமேதாவியாரும் காரியாசனும் ஒரே சாலை மாணாக்கர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இவர் சமண சமயத்தை சார்ந்தவர்.
அது மட்டும் இல்லாம பெரும்பான்மையான பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மை என்று சொல்லக்கூடிய சமண அறக்கருத்துக்களுமே இந்த நூலில் இடம்பெற்றுள்ளது. இது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். பெரும்பான்மையா பொது அறக்கருத்துக்கள் கூறியிருக்காங்க. அது சிறுபான்மை, அதாவது ஒரு சில கருத்துக்கள் சமண அறக்கருத்துக்களை இந்த சிறுபஞ்ச மூலத்துல குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, இப்போ பாடல் பார்த்துடலாம். கண்வனப்பு கண்ணோட்டம். இங்கு வனப்பு என்பதன் பொருள் என்ன? அழகு. கண் என்பது நம் உடல் உறுப்பாகிய கண்ணை குறிக்கின்றது. ஒரு கண்ணுக்கு அழகு என்பது என்ன அப்படின்னா, பிறரிடம் அனைத்து உயிர்களிடத்திலும் இரக்கம் கொள்ளுதல் தான் கண்ணுக்கு அழகு. கால்வனப்பு அப்படின்னா காலுக்கு அழகு என்னது? செல்லாமை. அதாவது பிறரிடம் நாம் இறந்து செல்லாமை, ஏதோ ஒரு பொருளுக்காக பிறரிடம் நாம வேண்டுதல் கூடாது, அதுதான் காலுக்கு அழகு. எண் வனப்பு, இங்கு எண் என்பது ஆராய்ச்சியை குறிக்கும். ஒரு ஆராய்ச்சிக்கு அழகு என்னதான்? இத்துணையாம் என்றுரைத்தல். அதாவது ஆராய்ச்சிக்கு அழகு தமது முடிவை துணிந்து உரைப்பது. ஒரு ஆராய்ச்சி செய்கிறாங்களே, அதுல வெளிப்படக்கூடிய முடிவை சரியோ தவறோ நம்ம வந்து ஆராய்ந்து ஒரு ரிசல்ட் கொண்டு வந்துட்டோம். அந்த ரிசல்ட்டை துணிந்து நாம் அடுத்தவர்களிடம் ஷேர் பண்ணணும். அப்போதான் வந்துட்டு அந்த ஆராய்ச்சிக்குரிய மதிப்பு இருக்குது. அடுத்து பாருங்க, பண் வனப்பு. இங்கு பண் என்பது இசையை குறிக்கும். ஒரு இசைக்கு அழகு என்பது என்ன அப்படின்னா, கேட்டார் நன்றென்றல், கேட்பவர்கள் நல்லா இருக்கு அப்படின்னு பாராட்டணும், அதுதான் அந்த இசைக்கே அழகு. கிளர் வேந்தன், வேந்தன் என்பது அரசனை குறிக்கும். கிளர் அப்படின்றது புகழுக்கு உரிய, அதாவது புகழுக்குரிய வேந்தனுக்கு அழகு என்னதாம்? தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. அதாவது குடிமக்களை ஒருபோதும் வருத்தாமல் சிறப்பாக காப்பவன் அப்படின்னு பிறர் அந்த மன்னனை புகழ வேண்டும். இதுதான் மன்னனுக்கு அழகு. இந்த ஐந்து கருத்துக்கள் தான் நமக்கு இதுல கொடுத்துருக்காங்க. Next 9th new book page number 133 ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். மனித வாழ்வை செழுமையாக்குவது எது? அவன் செய்யக்கூடிய அறப்பண்புகள் தான்.
காலந்தோறும் தமிழ்ல அறக்கருத்துக்களை கூறக்கூடிய சமய இலக்கியங்கள் நிறைய தோன்றிக்கிட்டே தான் இருக்குது. அவற்றில் ஒன்று தான் இந்த சிறுபஞ்சமூலம். வயதுக்கும் அறிவுக்கும் சில நேரங்களில் தொடர்பு இருப்பதில்லை. அதுதான் நாம இந்த பாடல்ல பார்க்க போறோம். சாதனைக்கு வயது ஒரு தடையில்லை. இந்த இரண்டை பற்றி தான் நாம இந்த பாடல்ல பார்க்க போறோம். இதுல பாருங்க, அறிவுடையார் தாமே உணர்வர் இதன் தலைப்பு. இதுல பாருங்க, பூவாது காய்க்கும் மரம் உள. அதாவது ஒரு சில மரங்கள்ல பூ பூக்காமலே காய் காய்க்கும். அதுபோல நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யார் ஒருவர் நன்மை தீமைகளை பிரித்து அறிய வல்லவரோ அவர்கள் வயதில் சிறியவராக இருந்தாலும் மூத்தவர்களோடு ஒப்பிடும் தகுதி உடையவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எதுக்கு எடுத்துக்காட்டா என்ன சொல்லியிருக்காங்க, பூவாது காய்க்கும் மரங்களும் உள. பூ பூக்காமலே காய்கள் காய்க்கும் சொல்லுவாங்கல்ல, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் பூ பூக்காமலே காய்க்கும் மரம் உள்ளது போல சிறு வயதிலே நன்மை தீமைகளை பிரித்து அறியக்கூடிய பண்பு இருந்துச்சுன்னா அவங்க மூத்தோருடன் ஒப்பிடக்கூடிய தகுதி உடையவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, தாவா விதையாமை நாருவ வித்து உள. அதாவது எந்த விதையும் விதைக்காம அதுவாகவே கெட்டு போகாம, மண்ணுக்குள் கெட்டு போகாமல் தானாக வளரக்கூடிய விதைகளும் இருக்குது. அதாவது பொதுவா நம்ம ஒரு விதை விதைக்கணும்னா என்னென்னலாம் பண்ணணும்? நிலத்தை பண்படுத்தணும். பண்படுத்தினதுக்கு அப்புறம் விதையை என்ன செய்வாங்க, 3 நாட்கள் ஈரத்துணியில கட்டி அது முளைக்குதா முளைக்கலையா அப்படின்றத ஃபர்ஸ்ட் சோதனை செய்வாங்க. அது முளைக்குது அப்படின்றதுக்கு அப்புறம்தான் அந்த பண்படுத்தப்பட்ட நிலத்துல விதைப்பாங்க. இதுதான் விதைக்கக்கூடிய முறை. இவ்வாறு விதைக்காமல் தானே சிதறி விழக்கூடிய விதைகள் இருக்கு இல்லையா, பறவைகள் எத்தனை விதைகளை எங்கெங்கேயோ தூவுகின்றது. அந்த விதைகள் எல்லாமே மண்ணுக்குள்ள போய் தாவா அப்படின்றது என்ன குறிக்கும், கெட்டு போகாமல். தாவா என்பதன் பொருள் கெட்டு போகாமல். நாருவ என்பது முளைத்தல், அதாவது கெட்டு போகாமல் முளைக்கக்கூடிய விதைகளும் உள்ளது. அதுபோல மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. மேதைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லோரும் என்ன செய்வாங்க, எதுவுமே அடுத்தவர்கள் சொல்லாமல் அவர்களே உணர்ந்து கொள்வார்கள். இதுதான் இந்த இதுல கொடுத்திருக்காங்க. மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர். இதுல போல அப்படின்ற ஓம உறுப்பு வந்து மறைந்து வருது. அப்ப இதுல எந்த அணி இடம்பெற்றுள்ளது? உவமை அணி இடம்பெற்றுள்ளது. இதே இது போல என்ற உவம உறுப்பு வெளிப்படையாக வந்தா அந்த இதுல எடுத்துக்காட்டு உவமை அணி இடம்பெற்றிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் நூல் குறிப்பு பார்த்துடலாம். சங்க இலக்கியங்களை தொடர்ந்து நீதி நூல்கள் தோன்றி இருக்குது. அது 18 கீழ்கணக்கு அப்படின்னு தொகுக்கப்பட்டுள்ளது. அவற்றுள் ஒன்றுதான் இந்த சிறுபஞ்சமூலம். 5 சிறிய வேர்கள் என்பதுதான் இந்த சிறுபஞ்ச மூலத்தின் பொருள். அந்த 5 சிறிய வேர்கள் என்னென்ன அப்படின்னா கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த வேர்களால் ஆன மருந்துகள் உடலின் நோயை போக்க வல்லது. அதுபோல இந்த சிறுபஞ்ச மூலத்தில் ஒவ்வொரு வெண்பாவிலும் கொடுக்கப்பட்டுள்ள 5 கருத்துக்கள் மக்களின் அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்தக்கூடிய தன்மையுடையது. இந்த பாடல்கள் நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்கு உரியன என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்துக்காட்டுகின்றது. சிறுபஞ்சமூலம் மட்டும்தான் இது எது எது நன்மை தரும், எது எது தீமை தரும், நகைப்புக்கு உரிய செயல்கள் என்னென்ன அப்படின்றத எடுத்துக்காட்டும். ஓகே, நம்ம ஆல்ரெடி முன்னாடி பார்த்தோமா, இன்னாநாற்பது அப்படின்னா இதெல்லாம் வாழ்க்கையில செய்யக்கூடாது, இனியவை 40 அப்படின்றதுனா என்னென்ன வாழ்க்கையில செய்யணும் அதெல்லாம் சொல்லக்கூடியது இனியவை 40 அப்படி பார்த்தோமா. அதே மாதிரி தான் இங்க சிறுபஞ்ச மூலத்துல நன்மை தருவன எது எது, தீமை தருவன என்னென்ன, நகைப்புக்குரியன என்னென்ன, இந்த கருத்துக்களை அந்த வெண்பாக்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான், மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர் தான் இவங்க. காரி என்பது காரியாசருடைய இயற்பெயர். ஆசான் என்பது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர். அதாவது மாக்காரியாசான் என்று பாயிரச் செய்யுள் இவரை சிறப்பிக்கின்றது. மாக்காரி யாசான் என்று இவரை சிறப்பிக்குது. இவருடைய தொழில் வந்து ஆசான் தொழில், அதாவது ஆசிரியர் தொழில் இருந்ததுனால இவரை வந்து காரியாசான் அப்படின்னு அழைக்கிறாங்க. இவர் யாருடைய மாணவர்? மாக்காயனாரின் மாணவர். இவரை பாயிரச் செய்யுள் எவ்வாறு சிறப்பிக்கின்றது? மாக்காரி ஆசான் என்று சிறப்பிக்கின்றது. நெக்ஸ்ட் 12th சிறப்பு தமிழ் பேஜ் நம்பர் 17ல நமக்கு ஒரு சிறுபஞ்சமூல பாடல் கொடுத்திருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, நாட்டை ஆளக்கூடிய ஒரு அரசனுக்கு என்னென்ன தகுதிகள், பண்புகள் அல்லது இயல்புகள் அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன இயல்புகள் இருந்தா அவங்க நாட்டை ஆடக்கூடிய தகுதியுடையவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு 5 தன்மைகள் இருக்கணும். ஒரு அரசனுக்கு, ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசனுக்கு 5 தன்மைகள் இருக்கணும். அது என்னென்னு பார்த்துடலாம். பொருள் போக மஞ்சாமை, அதாவது பொருள் வரும்போதும், போகம் என்பது இன்ப துன்பங்களை குறிக்கும். பொருள், இன்பம், துன்பம் இவை மூன்றும் வரக்கூடிய காலங்களில் அஞ்சாமல் இருப்பவர்கள். ஓகே, மூன்று பார்த்தாச்சா? அடுத்தது பாருங்க, பொன்றும் கார் போர்த்த, அதாவது பிற உயிரினங்களின் துன்பங்களை காணும் போதெல்லாம் இரக்கம் கொள்பவர்கள். இதுதான் அரசனுடைய நான்காவது பண்பு. அடுத்தது பாருங்க, அருள் போகாவா அறமென்று ஐந்தும், அதாவது நிலையான அறம் அப்படின்னு எதை சொல்லுவோம் அப்படின்னா நல்லொழுக்கம், நீதி, நேர்மை, இவை எல்லாமே நிலையான அறம் என்று சொல்றோம். இந்த 5 பண்புகளும் உடையவர்தான் சிறந்த அரசனுக்குரிய தகுதியுடையவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பாருங்க, இந்த அறமென்று ஐந்தும் இருள் தீர கூறப்படும் குணத்தான் கூர்வேல் வல் வேந்தனால் தேரப்படும் குணத்தினான் அப்படின்னு சிறுபஞ்சமூலம் குறிப்பிடுகின்றது. என்னென்ன 5 பண்பு இருக்கணும்? பொருள், இன்பம், இடுக்கண் இவை வரக்கூடிய காலங்களில் அஞ்சாமல் இருக்க வேண்டும். நான்காவது, பிற உயிர்கள் வருந்தும் போது இரக்கம் கொள்ளுதல் வேண்டும். ஐந்தாவது, நிலையான அறம் என்று சொல்லக்கூடிய ஒழுக்கம், நீதி, நேர்மை, நல்வழி இது அனைத்துமே கடைபிடிப்பவர்கள் அரசனுக்குரிய தகுதி உடையவர்கள் அப்படின்னு சிறுபஞ்சமூலம் சொல்லுது. நெக்ஸ்ட் கவர்மெண்ட் மெட்டீரியல்ல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். Part 2 Govrnment Material நமக்கு பேஜ் நம்பர் 169 கொடுத்துருக்காங்க. காரியாசான், கனி மேதாவியார் இவங்க ரெண்டு பேரும் ஒரு சாலை மாணாக்கர். இவர் சமண மதத்தை சேர்ந்தவர். ஓகேவா? 7ஆம் நூற்றாண்டுக்கு பின் இந்த சிறுபஞ்சமூலம் இயற்றப்பட்டது. இது சிறுபஞ்சமூலம், பெருபஞ்சமூலம் என 2 வகைகள் இருக்குது. இந்த சிறுபஞ்ச மூலத்தில் சொல்லக்கூடிய 5 மூலிகைகள் என்னென்ன அப்படின்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த 5 மூலிகை வேர்கள் தான் சிறுபஞ்ச மூலத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதுல கடவுள் வாழ்த்து உட்பட 97 வெண்பாக்கள். இங்க தவறா கொடுத்துருக்காங்க, 97 நீங்க மாத்திக்கோங்க. 97 வெண்பாக்களை உடையது. ஒவ்வொரு பாடலிலும் 5 ஒற்றுமையுடைய செய்திகள் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதுல ஒன்று என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, தோற்கன்றை காட்டி பால் கறத்தல் ஞானத்தாலேதான் வீடு பேறு. இந்த 2 பாடல்கள் இதுல கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டு TNPSC general தமிழில் பேஜ் நம்பர் 144 நமக்கு ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்துடலாம். சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணவர் என்று சிறப்பு பாயிரம் கூறுகின்றது. இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். காரியாசாரும் கணிமேதாவியாரும் ஒரு சாலை மாணாக்கர். பெரும்பான்மை பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண அறக்கருத்துக்களும் இந்த நூலில் இடம்பெற்றுள்ளது. இதன் நூல் குறிப்பு 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கடவுள் வாழ்த்துடன் சேர்ந்து 97 வெண்பாக்கள் உள்ளது. கண்டங்கத்தரி, சிறுவழுதினை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகைகளும் உடல் நோயை தீர்ப்பன. அதுபோல ஒவ்வொரு பாடலிலும் உள்ள 5 கருத்துக்களும் மக்களின் மனநோயாகிய அறியாமையை போக்க வல்லது. இப்போ நம்ம பார்த்த பாடல் தான் கொடுத்துருக்காங்க. கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்று என்றல், கிளர்வேந்தல் தன் நாடு வாட்டான் நன்று என்றல் வனப்பு. அடுத்து பாருங்க, பொதுத்தமிழ் இலக்கணம் பேஜ் நம்பர் 442. ஆசிரியர் காரியாசான். இவருடைய இயற்பெயர் காரி. இவருடைய காலம் 5ஆம் நூற்றாண்டு. இயற்றிய நூல்கள் சிறுபஞ்சமூலம். இது 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்த சிறுபஞ்ச மூலத்துல 97 வெண்பாக்கள் இருக்குது, கடவுள் வாழ்த்து பாடலையும் சேர்த்து. இதனுடைய சிறப்புகள் கணிமேதாவியாரும் காரியாசனும் ஒரு சாலை மாணவர்கள். மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணவர் என சிறப்பு பாயிரம் கூறுகின்றது. இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். வேரால் பெயர் பெற்ற நூல் சிறுபஞ்சமூலம். அதாவது 5 மூலிகைகளின் வேர்களை உடையதுதான் இந்த சிறுபஞ்சமூலம். பஞ்சம் என்றால் 5, மூலம் என்றால் வேர்களை குறிக்கும். அந்த 5 வேர்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா? கண்டங்கத்தரி, சிறுவழுதினை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகைகளின் வேர்களை உடையதுதான் சிறுபஞ்சமூலம் என்பதன் பொருள். ஓகேவா? அதுபோல இந்த சிறுபஞ்ச மூலத்தில் உள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலிலும் கூறப்பட்டுள்ள 5 கருத்துக்களும் மக்களின் அறியாமையை போக்க வல்லது. பெரும்பான்மையா இதுல பொது அற கருத்துக்கள் குறிப்பிட்டிருக்காங்க. சிறுபான்மையான சமண அற கருத்துக்களும் இதுல குறிப்பிட்டிருக்காங்க. கடவுள் வாழ்த்துடன் 97 வெண்பாக்கள் உள்ளது. 5 எளிய வேர் மூலிகைகளை கொண்டது இந்த சிறுபஞ்சமூலம். பஞ்சமூலம் என்பதற்கு பதார்த்த குண சிந்தாமணியும் பொருள் தொகை நிகண்டும் பொருள் கூறுகின்றது. தோல் கன்றை கட்டி பசுவை கறக்கும் பழக்கம் கொடியது அப்படின்னு சிறுபஞ்சமூலம் கூறுகின்றது. அதாவது என்ன அப்படின்னா, பசு கன்று இல்லாட்டி பால் கொடுக்காது. அதுக்காக ஒருத்தர் என்ன பண்ணாராம், கன்றுக்குட்டி இறந்து போயிடுச்சு. ஸோ பசுவை ஏமாத்துறதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, பசு அந்த கன்றின் தோலை வைக்கல போர்த்தி 2 நாள் வந்து பால் கறந்துருப்பாங்க. அப்போ அது மாடு பால் கொடுத்துருக்கும். ஆனால் மாடு ஒரு சில டைம்ல யோசிச்சிருக்கு, என்னன்னா கன்றுக்குட்டி வந்து அசையவே இல்லை, கூப்பிடவும் இல்லை. அதை வச்சுட்டு அந்த பால் கொடுக்கறத நுப்பாட்டிட்டான். இது வந்து ஒரு ஸ்டோரியாவே சொல்லுவாங்க.
இது வந்து ரொம்ப கொடிய செயல் அப்படின்றது இந்த சிறுபஞ்சமூலம் குறிப்பிடுகின்றது. இந்த செய்தி ரொம்ப இம்பார்ட்டன்ட். தோல் கன்றை கட்டி பசுவை கறக்கும் பழக்கம் கொடியது என்று கூறும் நூல் அப்படின்னு கேட்பாங்க, சிறுபஞ்சமூலம். ஓகே, இதனுடைய மேற்கோள் என்னது? கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. ஓகே, திரும்ப திரும்ப நான் சொல்றதுடைய ரீசன், ஒரே வீடியோ பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு அது ஃபுல்லாகவே ஸ்டோர் ஆகிடணும். அதுக்காக தான் நாம் பார்த்ததே ரிப்பீட்டடாக பார்த்துட்டே இருக்கோம். இந்த மூன்று கவர்மெண்ட் மெட்டீரியலும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் டாபிக் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.